ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீக்கிரமாகவே நவராத்திரி வரப்போகுது. ஸோ இந்த நவராத்திரிக்கு நீங்கள் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி என்ன ரெசிபி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜவ்வரிசி பால் பாயசம் தான் பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் நூறு கிராம் அளவுக்கு நான் வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கண்ணாடி ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதாவது இதை வந்து நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் எடுத்திருக்கேன். ஸோ உங்ககிட்ட மாவு ஜவ்வரிசி இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு இருபது டு இருபத்தி அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த கண்ணாடி ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி விட்டு நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே நல்லா ஊறிடும். ஸோ ஊற வச்சு வேக வைக்கும் பொழுது சீக்கிரமாக வெந்து வரும். அதுக்காக தான் ஊற வைக்கிறது. ஸோ இப்போ இது பத்து நிமிஷம் ஊறட்டும். அடுத்து நல்லா ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இது வந்து சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால் நான் வந்து நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஸோ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் பார்த்திங்கன்னா வீட்லேயே ரெடி பண்ணினது. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நெய் வந்து எப்படி காய்ச்சறது அப்படிங்கிற வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நெய் சேர்த்துட்டு நெய் வந்து உருகினதும் இதில் முந்திரி திராட்சை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி திராட்சை ரெண்டுமே எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நெய்யில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து லைட்டாக கலர் மாறி வரும். அதே போல் திராட்சையும் பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும். ஸோ அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் திராட்சை நல்லா உப்பி வந்திருக்கு இல்லையா? முந்திரியும் ஓரளவு கலர் மாறிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை நெய்யிலேருந்து வெளியில் எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் மீதம் இருக்க இந்த நெய்யில் நம்ம வந்து சேமியா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்த சேமியா தான் எடுத்திருக்கேன். ஸோ இருந்தாலும் நான் வந்து ஒரு டைம் நெய்யில் வந்து வறுத்துக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக நான் வந்து நெய்யில் ஒரு டைம் வறுத்து எடுத்துக்கிறேன். சேமியா பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாதிரி வரணும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். நான் சேர்க்கும் பொழுது வெள்ளையாக இருந்தது இல்லையா? இப்போ வந்து லைட்டாக அந்த ப்ரௌன் கலர் வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ இதை நல்லா வறுத்துருச்சு. வேறு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றிட்டு இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம வந்து ஏற்கனவே ஜவ்வரிசி வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து தண்ணியோடு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி ரெண்டு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தான் தண்ணி சேர்த்து ஊற வச்சேன். அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷத்தில் நமக்கு வெந்து வந்துடும். ஸோ இடையிடையே நீங்கள் கலந்து விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். தண்ணி பார்த்திங்கன்னா நான் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஜவ்வரிசி வேக வச்சுக்கிட்டேன். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. சேமியா சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் இடையிடையே கலந்து விடணும். அப்படியே வச்சு வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் அடி பிடிச்சிரும்.
சேமியா சேர்த்து கலந்து விட்டுட்டு நான் ஒரு கொதி வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ சேமியாவும் ஜவ்வரிசியும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதாவது அரை லிட்டர் தண்ணிக்கு நம்ம ஒரு கப் சர்க்கரை சேர்க்குறோம், கரெக்டாக இருக்கும். இது கூட நம்ம பாலும் சேர்க்க போகிறோம். ஸோ இந்த சர்க்கரை பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற அளவுகளுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு எப்படி அளக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதே போல் ஸ்வீட் ரொம்ப அதிகமாக சாப்பிடுவோம் அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரையை கூடுதலாக சேர்த்துக்கோங்க, நல்ல ஸ்வீட்னஸாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து கொதிக்க விட்டுடுங்க. லைட்டாக நம்ம கொதி வரும்பொழுது நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தான் கொதிக்க வச்சிட்ருக்கேன். ஹை ஃப்ளேமில் வைக்கும் பொழுது சீக்கிரமாக தண்ணியெலாம் வற்றி வந்துடும், அதாவது அடி பிடிச்சிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு ஒரு தண்ணி மாதிரி இருக்க மாதிரி இருக்குது இல்லைங்களா? இப்போ நமக்கு சேமியா, நம்ம சேர்த்துருக்க ஜவ்வரிசி எல்லாமே வெந்து வந்துடுச்சு. ஸோ அதோட பாயசமும் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது, ஃபுல் க்ரீம் மில்க் சேர்த்துக்கோங்க. அதோட உங்களுக்கு வந்து பசும்பால் கிடச்சிச்சின்னா அதை வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பாக்கெட் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. பால் சேர்த்த உடனே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ நான் பால் ஆல்ரெடி நல்லா காய்ச்சி ஆற வச்சு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பால் காய்ச்சி சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கலாம், ஒன்றும் ஆகாது. சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல் கலந்து விட்டுடுங்க. பால் சேர்த்து நல்லா கலந்து விட்ட ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து திக்காயிடும். அதாவது இந்த பாயசம் வந்து கெட்டியாகிடும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சா போதும். உங்களுக்கு ரொம்ப கட்டியாயிடுச்சு அப்படின்னா இன்னும் ஒரு ஒரு அரைக்கப் அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்து கலந்து விடுங்க. நமக்கு குடிக்கிற அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கெட்டியாக இருக்குதுன்னா நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு குடிக்கிற கன்சிஸ்டன்சி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அரைக்கப் அளவுக்கு நீங்கள் பால் சேர்த்து கலந்து விட்டுடுங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், இப்போ பாயசம் நல்லா கொதித்து திக்காயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா பாயசம் இன்னுமே திக்காகும். ஸோ அப்படி திக்காயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து சூடு பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த லிக்விட் கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு வேளை பாயசம் கட்டியானதுக்கப்புறம் உங்களுக்கு பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணியை சூடு பண்ணிவிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து அந்த லிக்விட் கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைச்சிரும். டேஸ்ட்டு வந்து குறையாது, அதே போல் தான் இருக்கும்.
பால் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ இது அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையாது. பால் ஜவ்வரிசி பாயசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நவராத்திரிக்கு நீங்கள் இந்த ஜவ்வரிசி பால் பாயசத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.